இறைவனேசுவில் அன்புக்குரியவர்களே, இன்றைய நாள் இறை வார்த்தையின் அடிப்படையில் உங்களோடு இணைந்து சிந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். நமது வாழ்வில் நாம் மறக்கக்கூடாத இரு காரியங்களை இறைவன் என்று வலியுறுத்துகிறார். நன்மை செய்யவும் பகிர்ந்து வாழவும் நாம் மறவாதிருக்க வேண்டுமென இயேசு சுட்டிக்காட்டுகிறார். தன் பணிக்கென அழைத்த சீடர்களை பக்குவப்படுத்தி பல பணிகள் செய்ய அவர்களை அனுப்பி வைத்தபோது சென்றவர்களெல்லாம் தங்கள் பணியை குறித்தும் தங்கள் பணிவாழ்வில் தங்களுக்கு கிடைத்த அனுபவங்கள் குறித்தும் இயேசுவினிடத்தில் பகிர்ந்து கொள்ளுகிறார்கள். அவர்கள் மீது பரிவு கொண்டவராய் அவர்களை ஓய்வெடுக்கச் சொல்லுகிறார். அந்த நேரத்திலும் கூட இயேசுவை தேடி பலர் வருகின்ற போது அவர்களை இயேசு சந்திக்கிறார். அவர்களுக்கு பலவிதமான உதவிகளை செய்கின்றார். இந்த இயேசுவை போல நீங்களும் நானும் நமது வாழ்வில் எல்லா சூழலிலும் நன்மை செய்யவும் இருப்பதை மற்றவரோடு பகிர்ந்து வாழவும் இறைவனிடத்தில் இன்றைய நாளில் அருள் வேண்டுவோம். இறைவன் நம்மை தொடர்ந்து ஆசிர்வதிப்பார்.